அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். அரசியலும் அறத்தையும் இன்றைக்கும் ஒரு முக்கியமான ஒரு பண்பு பற்றி நம்ம பேசிக்க போகிறோம். கவியரசர் கண்ணதாசன் அரசியலை எவ்வளவு கீழ்த்தரமாக பேச முடியுமோ அவ்வளோ கீழ்த்தரமாக பேசியிருக்காரு. ஏன்னா நகைச்சுவாக பேசியிருக்காரு. அப்போவே அவர் காலத்திலேயே அரசியல் ரொம்ப மோசமாக இருந்திருக்குது, இப்போ சொல்லவே தேவையில்லை. அவர் இடத்துல சொல்லுவார், ஒரு தகப்பனார் என்ன செஞ்சார், சிறுவன் தன்னுடைய மகன் சிறுவனாக இருக்கிறான், அவனை கூட்டு போய் அவன் எதிர்காலம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு பிரபலமான ஜோசிக்கார்ட்ட போய் தன்னுடைய பையனை வந்து ஒரு கைரேகை பார்க்குறவர் அந்த ஜோசிக்காரர். இவர் என்ன பண்ணுவார், என் பையனுடைய எதிர்காலத்தை பற்றி சொல்லணும் நீங்கன்னு சொல்லி கையை காமிக்க சொல்லுவான். அவர் ரொம்ப நேரம் ஆய்வு பண்ணிட்டு கைரேகையை பார்த்துட்டு, உன் பையன் எதிர்காலத்தில் மிகப்பெரிய மந்திரியாக வருவான், பெரிய ஆட்சி பண்ணுவான், அவன் பெரிய கோல வச்சுவான் பாருங்கள், நீங்கள் ஒன்றா பாருங்கள், அவன் அந்த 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 அளவுக்கு அவன் புத்திசாலியாக இருக்கான் அப்படின்னு வருவார். அப்படியா, எப்படி சொல்கிறீங்க நீங்கன்னு அவர் கேட்பார். அப்பா, உன் பையன் கையில் புத்தி ரேகையே இல்லை, அதனால தான் அவன் பெரிய அரசியலில் பெரிய ஆளாகி அவன் ஆட்சிக்கு வருவான்னு சொன்னான் அப்படின்னு. ரொம்ப முக்கியமான ஒரு கூறு அது. நீங்கள் என்னென்னா நடக்கிற நாட்டில் நடக்கிற விஷயங்களை பார்த்தீங்கன்னா அரசியல்னாவே அது வந்து வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இருக்காது போல தெரியுது. இப்போ சமீபத்தில் ஜார்க்கண்டில், அது ஜார்க்கண்டா இல்லை ஊழல்கண்டான்னு தெரியல, நம்மெல்லாம் படிச்சிருப்போம். இப்போ இருந்தார் பாருங்கள் ஹேமந்த் சோரன், அவருடைய அப்பா வந்து சிபு சோரன். வரும்போது கடுமையாக ஒரு புரட்சிக்காரமாக தான் வராங்க. அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய பழங்குடி மக்களுக்கு விடுதலையை கேட்கறதுக்கும் தனி மாநிலம் கேட்கறதுக்கும் கஷ்டப்பட்டு தான் வந்தார் சிபு சோரன். தெரியும் உங்களுக்கு, முன்ன பழைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கூட ஒரு மினிஸ்டராக இருந்தார் அவர். அதுக்கப்புறம் ஒரு கொலை கேஸில் அவருடைய செயலாளருடைய துறை சார்ந்த செயலாளருடைய அவருடைய மர்டரில் வந்து அவர் வந்து அவருக்கும் போனார், சிறைக்கு போனார். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டில் மது கோடான்னு 4000 கோடி, நீங்கள் நல்லா ஞாபகம் இருக்கும், சுயேட்சையாக வராரு அவர். இதெல்லாம் வந்து ஜனநாயகத்தினுடைய கேடு. அவர் பாருங்கள், அவர் பதவி இறங்கின உடனே 4000 கோடி ஊழல் பண்ணி அவரை அரெஸ்ட் பண்ணி அது பெருசாக சந்தி சிரித்தது, இந்த உலகம் சிரித்தது. அதை விட்டால் இப்போ ஹேமந்த் சோரன், அந்த சிபு சோரனுடைய பையன், அவரை பாருங்கள், கிட்டத்தட்ட அமலாக்கத்துறையும் சிபிஐயும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 முறை அவங்களுக்கு வந்து சம்மன் அனுப்புகிறாங்க. 8 முறையும் வாங்கலை. 9வது முறை என்ன பண்ணுறாரு, நீங்கள் வந்துருங்க, எங்களுடைய சிஎம்முடைய இதுக்கு வந்துருங்க விசாரணை சொல்லி அதை வாங்கிக்கிறாரு. வாங்கின்னு 9வது முறை வாங்கின பிறகு அங்கே போய் எல்லாம் போய் பண்ணி ஒரு 8 மணி நேரம் விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணி 10வது சம்மன் அனுப்புகிறாங்க. போய் அவரை போய் பிடிக்கலான்னு பார்த்தா அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறாரு. கிட்டத்தட்ட 36 மணி நேரம் அந்த ஜார்க்கண்டில் அவர் எங்கே இருக்காரே தெரியல. சாலை வழியாக போயிட்டார், பின் வழியாக போயிட்டாருன்னு பல பல ஹேஷியம் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கடைசியில் என்ன பண்ணுறது, ஜார்க்கண்டுக்கு வந்து சிஎம்ஏ இல்லாமல் இருக்குது, நெருக்கடி, அரசியல் நெருக்கடி. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரே போய் சரண்டர் ஆகிறாரு. சரண்டர் ஆகி அவர் கீழே வந்து சம்பா சோரன் ஒருத்தர், அவர் கீழே இருந்த அமைச்சர், அவர் வந்து இப்போ சிஎம்மாக இருக்கிறார். அதாவது என்ன நினைக்க தோணுதுன்னா, நம்ம நாடு யாருக்குமே வெக்கம் இல்லை. ஒரு சாதாரண ஒரு களவாடிட்டா, ஒரு 100 ரூபாய் ஒருத்தன் களவாடிட்டா கூட அவன் காலம் பூரா திருடன் திருடன் பட்டம் கட்டுறோம். ஆனால் கொள்ளை கொள்ளையாக அடிக்கிறாங்க, அதை பற்றி நம்ம இப்போ படிக்கிறோம். ஆனால் யாருக்குமே வெக்கம் இல்லை. அதை விட கொடுமை என்னென்னா, முக்கியமான விஷயம், ஒரு 10 வருஷம் ஒருத்தன் ஆண்டான் வச்சுக்க நல்லா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்து யாருக்கு நீங்கள் ஓட்டு போட போகிறேன்னு கேட்டால், அவ்வளோதான், ஆப்போசிட் தான் ஓட்டு போட போகிறேன்னு சொல்லுவாங்க பொதுவாக. என்னன்னு கேட்டால், 10 வருஷம் அவனே தான் சாப்பிடணுமா, இவன் சாப்பிட்டவன். என்ன மனநிலை பாருங்கள். அதாவது 10 வருஷம் அவன் நல்லா ஆட்சி பண்ணால் கூட அவனே தான் சாப்பிடணுமா? இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, அவன் ஆட்சி பண்ணுறவனே சாப்பிட்றதுக்கு தான் அப்படின்ற மாதிரி நிலைமாயி போச்சு. ஏன்னா ஒரு அற்புதமான அரசியலுடைய பொருட்பாலில் அழகாக சொல்லுவார். 3 அதிகாரம் வைப்பார் ஐயா. முதல்ல பொருட்பாலில் தீவினை அச்சம்னு 20வது அதிகாரம். அந்த 20வது அதிகாரம் எல்லாம் இந்த இவங்கெல்லாம் படிக்கணும். இந்த 20வது அந்த அதிகாரத்தில் களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடுமுன்னுவான் ஐயன். ஒரு திருட்டில் வர்ற பணம் இருக்குதே, அப்படியே வளர்ற மாதிரி தெரியுமா, திடீர்னு குபீர்னு போயிடுமா. இது வந்து தீவினை அச்சத்தில் வைப்பார். முக்கியமான குறள் இது. திருடக்கூடாதுன்றது சாதாரண திருட்டுக்கே சொல்லுவார் அவர். இது எவ்வளோ பெரிய திருடு, அதுக்கு ஒரு கௌரவமான ஊழல்னு வேற ஒரு பேர். ஊழல் பெருச்சாளி ஆகிட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பேர். அதை விட்டுருங்க. அதுக்கு முன்னால் 18வது அதிகாரம் வெக்காமைன்னு அர்த்தம் இருக்குது. வெக்காமைன்னு ஒரு அதிகாரம். வெக்காமைன்னு என்ன தெரியுங்களா? அற்புதமான அதிகாரம் அது. அது பிறர் பொருளை விரும்பாமைன்னு அர்த்தம். ரொம்ப அற்புதமான வார்த்தை. அது பல பல அர்த்தம் இருக்குது. முக்கியமான அர்த்தம் என்னன்னா, பிறர் பொருளை விரும்பக்கூடாது. அதில் சொல்லுவார் ஐயன், நடுவின்றி நன்பொருள் வெக்கின் குடி பொன்றி குற்றமும் ஆங்கே தரும் அப்படின்னுவார். என்ன அர்த்தம் தெரியுமா? நடுநிலை தவறி மற்றவங்களுடைய செல்வங்களை நீங்கள் அபகரிச்சிங்கன்னா உங்கள் குடியும் ஆண்டு போயிடும், உங்களுக்கு குற்றமும் உங்களை குற்றவாளி ஆக்கிடும், உங்கள் வாழ்க்கையை அழிச்சிடும். இதை நம்ம அரசியல்வாதிங்க விட்டுருங்க, நீ ஜார்க்கண்டை விட்டுருங்க, மற்ற நான் மாநிலங்களை விட்டுருங்க. இப்போ கூட சொன்னாங்க, ஒடிசாவில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு தொழிலதிபர் வந்து 353 கோடி சொன்னாங்க இல்லையா, அதை கூட விட்டுருங்க. தமிழ்நாடுடைய அரசியல்வாதி நினைக்கிறாங்களா அதை? ஒரு வெக்காமையில சொல்றாரு, குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தருன்றார். நம்ம நினைக்கிறோமா அதை? அது வேணாம், அதை விட்டுருங்க. இன்னொரு கொள்கை, சிற்றின்பம் வெக்கி அறநல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர்ன்றார். ஒரு சிற்றின்பம் எது? இந்த திருட்டு வந்து இதில் வர்ற இந்த லாபம் இருக்க, அது சிற்றின்பம். இந்த சிற்றின்பத்தை நோக்கி இதெல்லாம் திருடுறீங்களே, இதெல்லாம் என்ன தெரியுமா பண்ணோம்? நீங்கள் வந்து அறநல்ல செய்ய மாட்டான் யாரு, மற்ற இன்பம் வேண்டவன். அப்போ இந்த இன்பம் வந்து மோசமான இன்பம், மற்றது தான் நல்ல இன்பம். அப்போ நேர் வழியில் வரணுன்றார். அதிலே கடைசியில் சொல்லுவார், இரள் ஈனும் என்னாது வெக்கின், இரள் ஈனும் என்னாது வெக்கின் விரல் ஈனும் வேண்டாமை என்னும் செருக்கின்றார். வேண்டாமை என்னும் செருக்கின்றார். செருக்கின்ற பெருமிதம் என்ன அர்த்தம் தெரியுமா? அடுத்தவன் பொருளை எனக்கு வேணான்னு சொல்ற ஒரு பெருமிதம் இருக்குதே, அது வெற்றியை கொடுக்குமா. ஆனால் இரள் ஈனும் எண்ணாது வைக்கணும், கொஞ்சம் கூட யோசிக்காம அபகரிச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த அந்த இரல்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அழிவுன்னு அர்த்தம். இதை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றோம் நாம். அந்த அரசியல்வாதிகளுக்கு எது சொல்கிறோமோ இல்லையோ, இந்த வெக்காமை, இந்த கள்ளாமை, இந்த தீவினை அச்சம், இது ஒரு 3 முக்கியமான அதிகாரம் இருக்குது. இந்த 3 முக்கியமான அதிகாரத்தை இந்த அரசியல்வாதிகள் படிக்கணும். எல்லாம் வரும்போது ஊழல் பண்ணிட்டு வரும்போது கையாட்டிக்கிட்டே போகிறாங்க, சிரிச்சிட்டே வராங்க, ஜாமீன் கேட்குறாங்க. பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டு அரசியல் எடுத்துங்க, இவ்வளோ வேண்டாம். இந்த ஹேமந்த் சோரன் இருக்காரு, அவரை கைது பண்ணுறதுக்கு முன்னால் கிட்டத்தட்ட 17 ட்ரங்க் பெட்டியில் அவருடைய நில மற்றவன் பினாமி பேரில் வாங்கின நிலத்தினுடைய பத்திரங்கள், அந்த நிலக்கரி சுரங்கத்துறை பண்ணார் பாருங்க, அதில் ஏற்பட்ட ஆவணங்கள், இதெல்லாம் சேர்த்து 17 ட்ரங்க் பெட்டிங்க. 17 ட்ரங்க் பெட்டி எடுத்து போகிறாங்க அந்த ஆவணங்களை. அது மட்டும் இல்லை, 236 கோடி அதோடைய உடைமைகளை வந்து அவங்க சீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன காரணம்? ஏன் என்ன இப்போ நமக்கு என்ன பிரச்சனை இங்கே? வயர் வெல்த் அக்குமுலேட்ஸ் மென் டிகேங்கிறான். செல்வம் எங்கே குவிகிறதோ அங்கே மனிதன் சீரழிகிறான்றான். அவர் பாருங்க, கடைசியில் போய் பண்ணி கடைசியில் அவர் வந்து அரெஸ்ட் ஆகி அங்கே பாருங்க 36 மணி நேரம் அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல. ஒரு பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் 11,000 தரோம் நாங்கள், அவர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லி போஸ்டர் ஓட்டுறாரு. அது மட்டும் இல்லை, அந்த 36 மணி நேரம் இல்லாதன்னு பார்த்து பார்த்து ஒரு எங்கடா இருக்குன்னு பார்த்தா அவர் என்ன நினைக்கிறாரு, 1997 ராப்ரி தேவி வந்தாங்க பாருங்க பீகாரில், இந்த மாட்டுத்தீவன ஊழல் வழக்கில் அவர் வந்து கைதாகும்போது மனைவி விட்டு போன மாதிரி மனைவி சிஎம் ஆக்க ட்ரை பண்ணுறாரு. கல்பனா சோரன் அவங்க பேர். அந்த அம்மா பாருங்கள், அந்த அம்மாவை வந்து அவர் சிஎம் ஆக்கலான்னு பார்க்குறாரு. அந்த அம்மாவை பார்த்தா அந்த அம்மா பின்புலம் ஒடிசாவில் பல நிறுவனங்களுக்கு தான் அதுக்கு. அது பாருங்கள், அது கூட அது பதவி ஏற்க முடியாது, ஏற்க தடையாக இருக்குது. யார் தெரியுமா? சீதா சோரன் சொல்லி சொந்த அண்ணி, அவங்களுக்குள்ள அந்த குடும்ப தகராறு பிரச்சனை. பார்த்தீங்கன்னா கடைசியில் மறுநாள் வந்து ஜேஎம்எம்மும் காங்கிரஸ் கூட்டணியுடைய சபையில் பேசும்போது தான் டிவியில் தெரியுதான் அந்த மாதிரி முதல்வர் அங்கே இருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவர் போய் கவர்னர் பார்க்குறாரு. என்ன கொடுமைன்னா, முன்னெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு ரவுடிகளெல்லாம் வந்து சம்மன் வாங்க மாட்டாங்க, ஒழிச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த வங்கியில் வந்து பணம் வாங்கிட்டு ஏமாத்துறாங்க பாரு தொழிலதிபர்கள், அவங்கெல்லாம் சம்மன் வாங்க மாட்டாங்க, ஒழிச்சுக்குவாங்க. இப்போல்லாம் சிஎம்ஸ் தான் ஒழிச்சிக்கிறாங்க. அவர் தான் அப்படி பண்ணுறாரு பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னா லோக்பால் சட்டம் வர்றதுக்கே ஒரு காரணமாக அந்த அண்ணா அசாரை கூட இருந்தார் பாருங்க, நம்ம டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால். அவர் பாருங்க, அவர் திருப்பி திருப்பி சம்மன் அனுப்புகிறாங்க, வாங்க மாட்டேன்றாரு. அவர் சொல்கிறார் காரணம், நான் அரசியல் வந்து மக்களை கேட்டு நான் கேட்டு முடிவெடுத்தேன், நான் வரலாமா வேணாமான்னு, அதுக்கப்புறம் பதவி ஏற்றுக்கலாமா வேணாமான்னு கேட்டேன், அதுவும் வந்து ஏற்றுக்கலான்னு சொன்னாங்க. இப்போ நான் சம்மன் என்னை ஏற்றுக்க வாங்காதீங்கன்னு சொல்கிறாங்க, அதான் நான் மறுக்கிறேன்னு கூச்சம் இல்லாமல் அவர் சொல்கிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா மணிஷ் சிசோடியா தெரியும் உங்களுக்கு, சத்யேந்திர ஜெயின், அமானுல்லா கான், அவங்க பார்த்தீங்கன்னா அது ரெண்டு பேர் வந்து சத்யேந்திர ஜெயினும் மனிஷா சிசோடியாவும் வந்து பார்த்தா ஒரு வருஷமாக உள்ளே இருக்காங்க. சாராய எரிசக்தி வந்து சாராயத்தை பண்ணாங்க பாருங்க, அந்த ஊழல் அவங்களுக்கு. என்ன நடக்குது நாட்டில்? தமிழ்நாடு பாருங்க, உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக ஒரு மினிஸ்டர் இருக்கிறாரு. ஒரு மினிஸ்டர் வந்து பதவி போச்சு, அவர் ஏன் போனார், எதுக்கு போனார்னு யாரும் அதை பற்றி பேசவே மாட்டாங்க. இங்கே என்ன நடந்துச்சுன்னா, ஒருத்தர் வந்து சென்ட்ரல் கேபினெட்டில் இருந்தவர் இன்றைக்கி பெரிய, அவரை பற்றிலாம் நிறைய நான் விட்டுருக்கேன். அவரை பற்றி அவரெல்லாம் பெரிய ஆள், அவரை பற்றி பேசுறது கூட நமக்கு தகுதி கிடையாது. அவர் பாருங்கள், அவர் இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு 50 கோடிக்கு மேலேயும் அவர் ஊழல் பண்ணாருன்னு சீஸ் பண்ணியிருக்காங்க. அவர் பொது வெளியில் கூச்சம் இல்லாமல் பேசுகிறாரு எம்ஜிஆரை பற்றி, அவங்கள பற்றி. அது விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் 2015 2017 இதுக்கு முன்னால் இந்த ஆட்சி தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி, அந்த இவர் எடப்பாடி ஆட்சியில் ஒரு பின்னி மில்லை சேர்ந்த ஒரு சொத்து வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட 50 கோடி கைமாற்றிருக்கிறாங்க. யாருக்கு? திரு திருமாவளவன், திரு பாலகங்கா, அரசியல்வாதிங்க. இந்த ஏடிஎம்கள் இருக்காங்க, திமுக இருக்கிறாங்க, அரசியல் அதிகாரி ஒரு விஓ 5000 கொடுத்துக்கிறான்னு சொல்லிட்டு கணக்கு காமிக்கிறாங்க. அதோட ரெய்டு நடந்தது நேற்று. பார்த்தீங்கன்னா ஊழல் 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 ஊழல்னா நாடு என்னங்க ஆகும்? எத்தனை குடும்பங்கள் பரிதவிக்குது தெரியுமா வறுமையில். அப்படியே போய் ரயில் மூலம் நிற்கிறாங்க, ரயில் மூலம் போய் தலையை கொடுக்குறாங்க, தூக்கு போட்டுக்கிறாங்க, தன்னுடைய மகனை கொண்டுட்டு தான் செத்துடுறாங்க. அவங்கள கணக்கு வழக்கு இல்லாமல் கடலில் மூழ்கி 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 எத்தனையோ ஏழை குடும்பம் செத்து கிடக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிங்க வெக்கமே இல்லாமல், நாணமே இல்லாமல், கொஞ்சம் கூட சூடு சொரணம் இல்லாமல், இது என்ன இந்த மாதிரி ஒரு வியாதியா, இது போதையா என்னன்னே தெரியலங்க. இங்கே மட்டும் இல்லை, உலகம் பூரா அப்படியே எல்லா ஆட்சியாளர்களெல்லாம், அதுவும் இந்த சுதந்திரமான பொருளாதாரம் வந்த பிறகு எல்லாருமே அந்த ஊழல் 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 பண்ணி பண்ணுறாங்க. கொஞ்சம் கூட ஒரு, நான் மறுபடி மறுபடியும் சொல்கிறேன், இந்த பாவப்பட்ட பணம் உங்களை வந்து அழிச்சிரும். பணத்துக்கே ஒரு பெரிய, நான் அடிக்கடி சொல்லுவேன், காசு என்றால் குற்றம்னு பேர். இந்த காசுன்னாவே குற்றம்னு பேர். அதை வந்து நீங்கள் நாணயத்தை நாணயத்தோடு அணுகணும், இல்லைன்னா அது உங்களை வந்து வீழ்த்திடுன்னு சொல்லி இந்த மாதிரி ஊழலை நம்ம விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி மக்களெல்லாம் இதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி நான் மறுபடியும் இந்த அரசியல் அறத்தையும் இதை நான் பதிவிடுறேன்.